அன்புள்ள Golden Wings குடும்ப உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வணக்கம் கூறுவது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்பு சொந்தங்களே, உங்களுக்கு முதற்கண் என் நன்றியினை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த வீடியோவுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்து கொண்டிருப்பதைக் கண்டு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இதில் நிறைய பேர் வந்து ஃபோனில் சந்தேகம் கேட்குறாங்க. ஓகே, என்ன கேட்குறாங்கன்னா, சார் நீங்கள் எக்ஸசைஸ் பற்றி ஒன்று சொல்லலையே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் exercise is a part only. எக்ஸசைஸ்னால மட்டும் சுகர் குறையிறதில்லை. ஒருத்தர் 2 கிலோமீட்டர் நடக்கிற, 3 கிலோமீட்டர், 4 கிலோமீட்டர், இதெல்லாம் கணக்கே இல்லை. அவங்களுக்கு எத்தனை கிலோமீட்டர் நடக்க வேணும்னு சொல்லி நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுக்கணும். சில பேருக்கு 10 அடி கூட நடக்க முடியாது. அவர் 20 கிலோமீட்டர் நட, 2 கிலோமீட்டர் நட, 5 அது சொல்லக்கூடாது. அவருடைய கண்டிஷன் என்னன்னு பார்த்துட்டு அவருக்கு எந்த அளவு வாக்கிங் போனால் அது சுகருக்கு சரியாக இருக்கும்னு அனலைஸ் பண்ணி நம்ம கொடுக்கணும். அதனால தான் அதை பற்றி நான் வாக்கிங்கை பற்றி இது வரைக்கும் பேசவே இல்லை, எக்ஸசைஸை பற்றி பேசவே இல்லை, யோகாவை பற்றி பேசவே இல்லை. அது பின்னால் வரும். இன்னைக்கு நம்ம எடுத்துக்கொள்ள டாபிக் என்னன்னு சொன்னால் கீரை வகைகள். கீரை வகைகளில் ரொம்ப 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 எளிதில் கிடைக்கக்கூடிய கீரை நம்ம கொத்துமல்லி கீரை. இந்த கொத்தமல்லி கீரை வந்து வாசனைக்காக மட்டும் போடுறதில்ல, அது ஒரு நல்ல ஆன்டிபயாட்டிக். என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொல்வார், ரசம் எப்படி வச்சாலும் கடைசியில் ஒரு கொத்தமல்லி கீரையை தூக்கி உள்ளே போட்டால் தான் அதனுடைய மனம் மேலே வரும் அப்படின்னு சொல்லுவார். அந்த மணத்தை மேலே கொண்டு வர்றது, சுவையை அதிகரிக்கிறது அந்த கொத்தமல்லி. சாதாரணமாக கொத்தமல்லி விதை நம்ம வீட்டில் இருக்கும். அந்த விதையை எடுத்து நல்லா அப்படி கையில் தேய்ச்சோம்னா அந்த தோலெல்லாம் வந்துடும். அதை ஒரு இடத்துல நல்லா மண் இருக்கிற இடமா போட்டு தண்ணி தெளிச்சு விட்டோம்னா ஒரு 2-3 நாளில் விட ஆரம்பிச்சிடும். ஒரு 10-15 நாளில் you can see that கீரை நல்லா மேலே வந்திருக்கும். டெய்லி 2-2 கீரை கட் பண்ண வேண்டியது. காலையில் பல் விளக்கணும்னா 2 கீரை சும்மா பச்சையாக சாப்பிட வேண்டியது, தண்ணி குடிச்சிட வேண்டியது. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஏப்பம் வரும். அந்த ஏப்பம் வரும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க அஜீரணத்தை பூரா காலி பண்ணிட்டு வேலை கொண்டுடுது. இது ஒன்று. ரெண்டாவது, இந்த கொத்தமல்லியை ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா தண்ணீரில் கொதிக்க வச்சு அதை வந்து நல்லா கொதித்து சுண்டின உடனே அதில் கொஞ்சம் எலுமிச்சம்பழம், கொஞ்சம் சால்ட் போட்டு குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒன்று. மூணாவது, டீ தயாரிக்கும் பொழுது இந்த கொத்தமல்லி கீரையை கட் பண்ணி உள்ளே போட்டு கொதிச்ச உடனே டீ தூள் போட்டு கருப்பட்டி, இன்னும் சர்க்கரை இருக்கவங்களுக்கு கருப்பட்டி இல்லாமல் சும்மா சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், இல்லைன்னா லெமன் புழிஞ்சு சால்ட் போட்டால் நல்லாயிருக்கும். இந்த கொத்தமல்லியை வந்து சட்னியாவோ அல்லது கீரை வகையாவோ எப்படி வேணால் சாப்பிட்லாம். இது வந்து டையூரிட்டிக், யூரினை வந்து பெருக்கி கொடுக்கக்கூடிய தன்மை வாய்ந்த ஒரு கீரை. பசுமையாக இருக்கும், கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும் இந்த கீரை. நீங்கள் வீட்டில் மட்டும் போட்டிங்கன்னா மொசு மொசு மொசுன்னு வந்துடும். அது தண்டு வந்து ரொம்ப லேசாக இருக்கும், சும்மா நகத்தில் கிள்ளினாலும் இதுக்கு வலிக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதை அந்த தண்டை மட்டும் கொஞ்சம் அப்படி கட் பண்ணி எடுத்து அந்த இலையை மட்டும் எடுத்து நல்லா கையில் வச்சு இப்படி கசக்குனீங்கன்னா ஒரு சாறு வரும். அந்த சாறை உங்கள் பாதத்து மேலே அப்படி பூசுனீங்கன்னா காலில் எவ்வளோ எரிச்சல் இருந்தாலும் சரியாயிடும். சுகர்னால வர்ற எரிச்சல் அது, அதுக்கு பேர் டயபெட்டிக் நியூரோபத்தின்னு பேர். டாக்டர்கிட்ட போனோம்னா அது நியூரோபயான் இன்ஜெக்ஷன் போடுவாங்க, இல்லை நியூரோபயான் டேப்லெட் கொடுப்பாங்க, இல்லைன்னா டோலோ நியூரோபயான்னு சொல்லி ஒரு டானிக் தருவாங்க. இதெல்லாமே வந்து கெமிக்கல்ஸ் தான், இது ஒன்றுமே இல்லை. இந்த கால் எரிச்சலுக்கு காரணமே அந்த நரம்பு வந்து சரியானபடி விரிந்து சுருங்கக்கூடிய தன்மை இல்லாதனால தான். ரெண்டாவது பிளட் சர்க்குலேஷன் அங்கே ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ இந்த கொத்தமல்லி கீரையை நல்லா கையில் வச்சு இப்படி கசக்குனீங்கன்னா நல்லா சாறு வரும். அந்த சாறு எடுத்து மேலே பூசினால இம்மிடியட்டாக உங்களுக்கு அந்த குளிர்ச்சி, காலில் குளிர்ச்சி தெரியும். இது ஒரு வகை. இன்னொன்று வகை, நல்ல ஓரளவு கொத்தமல்லி கீரை எடுத்து நல்லா சாறு புழிஞ்சு ஒரு ட்ரஃபில் 2-3 ஐஸ் பேக், ஐஸ் துண்டை போட்டு அதுக்குள்ளே இந்த கொத்தமல்லி இலையை சாறை உள்ளே ஊற்றி காலை வச்சுட்டிங்கன்னா அது ஒரு 5 மினிட்ஸில் உங்களுக்கு you can get the relief. ரெண்டாவது. மூணாவது, இந்த கொத்தமல்லி வந்து நம்ம கடலையோடு சேர்த்தி வறுத்து சட்னியோடு சாப்பிட்றோம். அஜீரணத்தை சுத்தமாக நீக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது இந்த கொத்தமல்லி. பசியின்மை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொத்தமல்லி நல்லா கொதிக்க வச்சு ஒரு சின்ன ஸ்பூன் இத்தனோண்டு பிஞ்சு பெருங்காயம், இத்தனோண்டு சால்ட்டு போட்டு ஒரு டம்ளரில் ஃபில்டர் பண்ணி அதை குடிச்சிங்கன்னா 5 நிமிஷத்தில் உள்ளே இருக்க காற்று, அஜீரண காற்று வெளியே வந்துருச்சுன்னா வயிறு ரிலீஸ் ஆகிக்கும். இது வந்து ஒரு இது. அதே மாதிரி இந்த கொத்தமல்லி கீரையை வந்து கொஞ்சம் வாணலியில் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுந்து பருப்பு, கொஞ்சம் துவரம் பருப்பு, ஒரு சிகப்பு மிளகாய், அப்புறம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி 2 வெள்ளை பூண்டு, ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கி இந்த கொத்தமல்லியை தூக்கி உள்ளே போட்டு லைட்டாக ஒரு பரட்டி பரட்டி சட்னி அரைச்சிட்டிங்கன்னா இதை நைட்டு நீங்கள் சப்பாத்திக்கு, சுகர் பேஷண்ட்ஸ் சப்பாத்திக்கு சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய சுகர் லெவல் வந்து கண்டிப்பாக ஏறவே. 2 சப்பாத்தி அல்லது சப்பாத்திக்குள்ளே ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்லாம், சப்பாத்திக்குள்ளே ரோல் பண்ணி சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்டாலும் உங்களுடைய கெப்பாசிட்டி 2 சப்பாத்தி தான். அது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுக்காக நிறைய சாப்பிட்டீங்கன்னா அது லாய்க்கப்படாது. 2 சப்பாத்தி, சப்பாத்திக்குள்ளே ஸ்டஃப் பண்ணுங்கள், சில்லன்னா சட்னியை தடவுங்க, மடித்து வைங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. இதெல்லாம் போக காலையில் 11 AM to 1 PM உங்களை ஒரு ஜூஸ் சாப்பிட சொல்லியிருக்கேன். இதில் என்ன பண்ணுங்கன்னா, இந்த கொத்தமல்லி எடுத்து ஒரு கைப்பிடி எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி அதை வடிகட்டி ஒரு அரை டம்ளர் சாறு கிடைக்கும். இந்த சாறில் மோர் நல்லா கடைஞ்சி அந்த மோருக்குள்ளே இந்த சாறை ஊற்றி ஒரு பிஞ்சு பெருங்காயம் போட்டு கொஞ்சம் சால்ட் போட்டு நல்லா ஆற்றுனீங்கன்னா நுர மாதிரி வரும். மேலே இங்கேயும் ஆற்றுனீங்கன்னா நுர வரும். இந்த நுரையோட அதை சாப்பிட்டிங்கன்னா இது வந்து எவ்வளோ பெரிய உணவு ஜீரணமாகாமல் இருந்தாக்குள்ள இந்த தண்ணி உள்ளே போனோன்னா சுத்தமாக ஜீரணம் பண்ணிடும். ஜீரண உறுப்புகளை தூண்டி விட்டுரும், ஜீரணத்தை சரி பண்ணி விட்டுரும். அது போக யூரினல் பேசேஜை கிளியர் பண்ணி யூரினேஷனை சரி பண்ணி விட்டுரும். சர்க்கரை வியாதி அப்படின்னு சொல்ல மாட்டேன், சர்க்கரை குறைபாடு, இன்சுலின் குறைபாடு உள்ளவங்களுக்கூட மெயின் கம்ப்ளைண்ட்டே இந்த யூரின் தான். யூரின் முனை எரியுது, யூரின் முனை இதுதான், this is the complaint. More or less வரவங்க எல்லாமே இதான் சொல்கிறாங்க. இதுக்கு ஒவ்வொரு சிரப்பு இருக்குது. இது இந்த கொத்தமல்லி சிரப்புன்னு வச்சுக்கலாம். அந்த கொத்தமல்லி சிரப்பு வந்து டையூரிட்டிங்க. இது நீங்கள் சாப்பிட்ட உடனே அந்த பேசேஜ் கிளியர் ஆகி உங்களுக்கு அந்த எரிச்சல் இல்லாமல் யூரின் ஆனது பெரியதை நீங்கள் பார்க்கலாம். ஒன்று. அப்போ ரெண்டாவது இதனுடைய இன்னொரு ஸ்பெஷாலிட்டி, நிறைய பேருக்கு வந்து காலையில் எழுந்திரிச்சுன்னு என்ன தான் பல் விளக்குனாலும் அந்த வாய் துர்நாற்றம் போகிறதில்ல. காரணம் வாய்க்குள்ளே இருக்கிற பாக்டீரியா ஒன்று, வயிற்றுக்குள்ளே இருக்கிற அமில சுரப்பிகள் நிறைய அமிலத்தை சுரந்து அதனாலேயும் இந்த வாய் நாற்றம் ஏற்படும், அஜீரணத்தினாலையும் வாய். இதெல்லாத்துக்கும் சுலபமான வழி, காலையில் எழுந்திரிச்சுன்னு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து மிக்சியில் போட்டு அடைச்சி ஒரு சாறு அரை டம்ளர் வரும். இன்னொரு அரை டம்ளர் வெந்நீர் கலந்து நல்லா வாயை கொப்பளிச்சிட்டிங்கன்னு வச்சுங்க. வாயை கொப்பளிச்சு கொப்பளிச்சு துப்புனீங்கன்னா உங்களுக்கு அந்த வாயில் இருக்க ஸ்மெல் சுத்தமாக போயிடும். இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் க்யூர் ஆகாது. இதை கண்டினியூஸாக 1 or 2 or 3 days போனீங்கன்னா ஃபோர்த் டேயில் you will get relief. உங்களுடைய சுவாசத்தை நீங்கள் கையில் வச்சு பார்த்தீங்கனாலே அந்த ஸ்மெல்லை ஃபீல் பண்ணலாம். அப்போ உங்களுடைய பிரீத், மூச்சு காற்று வந்து சுத்தமான மூச்சு காற்றை மாற்றக்கூடிய வலிமையுள்ளது இந்த கொத்தமல்லி. சுலபத்தில் கிடைக்கக்கூடியது, எல்லா கடையிலையும் கிடைக்கும். எல்லா காய்கறி கடையிலும் முன்னால் பார்த்தா கொத்தமல்லி வச்சா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணி தெளித்து வச்சுருப்பாங்க. தயவு செஞ்சு அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அவன் என்ன தண்ணி தெளிக்கிறான்னு தெரியாது, இன்ஃபெக்ஷன் வர்றதே அந்த தண்ணி தான். ஆகவே தயவு செஞ்சு அந்த இதை வாங்கிட்டு வந்து நல்ல பேசினில் கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் தண்ணி போட்டு இதை கட் பண்ணி நல்லா கழுவுனீங்கன்னா அதில் இருக்க அழுக்குகள் வெளியேறதை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஃப்ரெஷ்ஷாக நான் சொன்ன அப்படி மிக்சியில் போட்டு அடித்து லிக்விட் பண்ணி வாய் கொப்பளிச்சிங்கன்னா ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும். தயவு செஞ்சு வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே லேசாக தண்ணியில் சில பேர் ஒரு அலச அலசுவாங்க, தப்பு அது. ஒரு பேசினில் போட்டு உள்ளே நல்லா போட்டு சால்ட்டு, மஞ்சள். மஞ்சள் வந்து ஒரு பெரிய கிருமி நாசினி. அதுக்கு வந்து ஒரு தனியாகவே ஒரு வீடியோவே போடணும் மஞ்சளை பற்றி, அது நெக்ஸ்ட் டைம் போடுவோம். இதை நல்லா கிளியர் பண்ணி அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் சமையல் பயன்படுத்தலாம், ஜூஸ்க்கு பயன்படுத்தலாம், மோரில் பயன்படுத்தலாம், ரசத்துக்கு பயன்படுத்தலாம், எந்த உணவுக்கு பயன்படுத்தினாலும் அதுவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மற்றபடி உங்களுக்கு நாளைக்கு ஒரு நல்ல இதே மாதிரி ஒரு டிப்ஸோட உங்களை சந்திக்கிறேன். அப்புறம் இன்றைக்கு காலையில் வந்த 2 நண்பர்கள், அது சர்க்கரை வியாதின்னு சொல்ல சர்க்கரை இன்சுலின் குறைபாடுள்ள நண்பர்கள் 2 பேர் வந்தாங்க. 2 பேருமே ரிட்டையர்டு பர்சன்ஸ். அவங்களுடைய மெயின் கம்ப்ளைண்ட் என்னன்னா, எந்த உணவை பார்த்தாலும் அந்த உணவின் மேல் நாட்டம் இருக்கிறது இல்லை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அவங்களுடைய டைஜஷன் சிஸ்டத்தை அப்படி நம்ம ஸ்பாயில் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ எந்த உணவை போட்டாலும் அங்கே ஜீரண நீர்கள் சுரக்கிறதில்ல, சுரக்க வைக்கணும். அப்போ அதுக்கு தகுந்த உணவை நம்ம கொடுத்தோம்னா சரியாயிடும். ஒன்று. ரெண்டாவது வந்து உங்களுக்கு இன்னொரு இதில் சொல்லும்போது சுரைக்காயிலே இன்னொன்று சொல்லும்போது உங்களுக்கு கிரியேட்டின்னு சொல்லிட்டு நம்ம யூரின்ல சுகரில் வந்து ஒரு பகுதி பார்ப்பாங்க. 1.1 இருந்துச்சுன்னா ஓகே, அது கீழே இருந்துச்சுன்னு சொன்னால் கிட்னி வந்து பாதிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு அர்த்தம் நான் அன்றைக்கே சொல்லியிருக்கேன். இதை நீக்கிறதுக்கு இந்த சுரைக்காய் ஜூஸ் வந்து ரொம்ப நல்லது. இந்த சுரைக்காயில் நீங்கள் இந்த கொத்தமல்லி ஜூஸ் போட்டு சாப்பிட்டீங்கன்னா ரெண்டு மிக்ஸ் ஆகும்போது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக கிடைக்கும். இது க்ரீன் கலராக இருக்கும், அது ரொம்ப லைட் க்ரீன் கலராக இருக்கும். ரெண்டு கலக்கும்போது ஒரு அருமையான ஒரு சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கும், ஒரு ஜூஸாக கிடைக்கும். நீங்கள் 11 o'clock சாப்பிட்லாம். கண்டிப்பாக எந்த ஃபார்ம்லையாவது ஒரு ஃபார்மில் 11 o'clock சாப்பிடணும். இது வந்து இம்பார்ட்டண்ட் ஜூஸஸ் அப்படிங்கிற தலைப்பில் நான் வச்சுருக்கேன். அது வந்து யாரெல்லாம் கன்சல்டேஷன் வர்றாங்களோ அவங்களை டேபிளேஷன் கொடுக்கும்போது அவங்கவுங்களுக்கு அந்தந்த டேயில் இந்தந்த சிரப் இந்தந்த ஜூஸ் அப்படி குடிக்கணும் அப்படின்னு சொல்லி அதில் டேபிளேஷனில் இருக்கும். டேபிளேஷனில் அப்படியே 101% ஃபாலோ பண்ணணுன்ட்டு இல்லை, ஸ்கிப் பண்ணி இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, நாளைக்கு இல்லைன்னா நாளைக்கு பிளான் பண்ணி நீங்கள் அதை செய்யலாம். எனவே நம்முடைய மெயின் எண்ணமே நம்முடைய உடலில் இருக்கிற அந்த குறைபாட்டை நீக்கணும். அந்த குறைபாட்டை நீக்கிறதுக்கு இந்த வழிகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். உதாரணமாக நீங்கள் வெள்ளிங்கிரி மலையெல்லாம் போகிறவங்க பார்த்துருப்பீங்க. வெள்ளிங்கிரி மலை போகிறவங்க கையில் ஒரு மூங்கில் வச்சுருப்பாங்க. எதுக்காக மூங்கில்னா, தடுக்கி விழாமல் இருக்க ஊன்றி கொண்டு செல்வதற்காக. அந்த மாதிரி ஊன்றுகோல் வந்து நம்ம உணவு. இந்த உணவை நீங்கள் கடைப்பிடிச்சு கொண்டு போனீங்கன்னா அதிலிருந்து எளிதில் இந்த குறைபாட்டை நம்ம நீக்கிடலாம். நீக்கிறது மட்டும் இல்லை, எல்லாரும் மாதிரி நம்ம ஸ்வீட்டெல்லாம் சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஒன்றும் அது பெரிய இல்லை, கொஞ்சம் நாள் அது வந்து நம்ம சிஸ்டத்தெல்லாம் சரி பண்ணிட்டு அப்புறம் சாப்பிடலாம். அதுக்கு என்னால் ஒரு உறுதி சொல்ல முடியும். மறுபடியும் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.